திருநங்கைகளுக்காக தமிழக அரசு தனி கொள்கையை விரைவில் அமல்படுத்தணும். இதை கண்டிப்பா தயவு செஞ்சு எல்லா பிரஸ்காரங்களும் போடுங்க. தனி கொள்கை, அதாவது திருநங்கைகளுக்கு மட்டும் தனி கொள்கை, திருநங்கைகள், திருநம்பியர், இடைப்பாலினத்தவர் இவர்களுக்கான தனி கொள்கையை கூடிய விரைவில் தமிழக அரசு அறிவிக்கணும்.
இடைப்பாளர்.
அதுல கல்வி, வேலை வாய்ப்பு.
ஆக்சுவலாக இந்திய அரசு வந்து நம்ம திருநங்கை திருநங்கை இடைப்பாலினத்தவர் உரிமை பாதுகாப்பு சட்டம் 2019 இயற்றியிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் மனித உரிமை ரீதியாக அனைத்து உரிமைகளும், கல்வி, குடும்ப உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, அதுலேயும் பர்டிகுலராக வந்து இடஒதுக்கீடு பண்ண முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு இவங்க வந்து தனி கொள்கையை ஏற்படுத்தணும். இன்னும் மற்ற மாநிலங்கள், அதாவது இந்தியாவின் மற்ற மாநிலங்களான ஒடிசா, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கொஞ்சம் தொய்வு இருக்குது, நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஆயிடுச்சு. நாங்கள் திருப்பி முறையிட்டிருக்கோம். ஸோ மிக விரைவில் அறிவிக்கிறதா அவங்க வந்து எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த விழாவின் முக்கிய எங்களுடைய கோரிக்கைகள் அது ஒன்று வந்து நிச்சயமாக திருநங்கை திருநங்கை இடைப்பாலினத்திற்கான இடஒதுக்கீட்டுடன் கூடிய தனி கொள்கை ஏற்படுத்த வேண்டும். மிக விரைவில் ஏற்படுத்தி அதை அறிவிக்கணும்னு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நடைமுறைப்படுத்தணும்.